ஏன்னா இப்போ பாகலூர் பக்கம் உள்ளே வந்திருக்கோம். இதுதான் வந்து pongalkarumbu. இது பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது இந்த கரும்பு. இது மாதிரி வந்து தோட்டம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். ஒரு ஜானுக்கு மேலே வருது. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டை குட்டையாக இருக்கும். பார்க்குறதுக்கே விவசாயிங்க இந்த செய்யறதுக்கே சூப்பராக இருக்குது இந்த பக்கம். சொல்லுங்கள், இதெல்லாம் எப்படி நான் வளர்த்துறீங்க என்னன்றது கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள்.
சார், இது முதல்ல மாட்டு ஓட்டுறோம் இல்லை, டிராக்டரில் போட்டு கிணறு மாதிரி ஓட்டுறோமா.
ம்.
அப்புறமா கரும்பு ஒரு அவ்வளோ அவ்வளோ பிச்சு போட்டு நெட்டணும்.
ஓகே.
நெட்டுட்டு அப்புறமா இந்த ஒரு 2 மாதம் 3 மாதம் வந்துச்சுன்னா அப்புறமா எருவு போட்டு இந்த மாதிரி சால்வ் பண்ணணும்.
ம். ம்.
சால்வ் பண்ணிவிட்டு அப்புறமா எருவெல்லாம் போட்டு ஒரு வாட்டி சால்வ் பண்ணிடுறோமா.
ம்.
அப்போ கறி ஒரு 4 அடி 5 அடி வந்தால அந்த கறியெல்லாம் எடுத்து பாரு அப்படியே விசாரிட்டு அப்புறமா அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து பிச்சு இந்த மாதிரியெல்லாம் பிக்கணும்.
ம். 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 ஓகே. ம்.
இந்த மாதிரியெல்லாம் பிச்சுட்டு அப்போ கரும்பு தெரியுது.
ஓகே. எவ்வளோ ஒரு கிடா எவ்வளோ சேல் பண்ணுறீங்கண்ணா?
இது இது 2 வாட்டி போடணும், இப்படி சால்வ் பண்ணணும்.
ஓகே.
3 வாட்டி 4 3 வாட்டி கறி பிடிச்சி எடுக்கணும்.
ம்.
அப்போ எருவுலெல்லாம் நல்லா போட்டாலே நல்லா வலியுது.
ம். ம்.
ஒரு 10 அடி நல்லா சூப்பராக வலியுது.
ம். அதான் ஒரு கிடா எவ்வளோக்கு விற்குவீங்க?
அப்போ நம்ம அப்போது நம்ம இங்கே தோட்டலனே 30 ரூபாய் 35 ரூபாய் இங்கே விற்கலாமோ.
Okay okay.
நல்லா வளர்க்கணும். இல்லை இப்போ நான் கிட்டே கிட்டே இருந்தாலும் நம்ம செலவு பண்ணிக்கிற கூட வரமாட்டாது.
Okay okay. ம். வராது. Okay okay.
அப்படியே அதுக்கும் இப்போ
எருவுனா எது மாதிரி எருவு இதில் இங்கே போட்டிருக்கலாம் காட்டுங்க. இதில் இந்த அது அந்த எருவா?
இங்கே இல்லை போடல, இல்லை இல்லை அங்கே காமிச்சிரு.
ம்.
அங்கே எருவும் ஒரு வாட்டி போட்டுக்குதோ.
இன்னும் எருவே எதுக்கும் போடல. ம். தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு டைம் காட்டணும் நீங்கள்?
தண்ணி நின்று ஆறுக்கு ஒரு 2 வாட்டி ஒரு வாட்டி விடலாமோ.
ம். Okay okay.
எப்படி நம்ம நல்லா நல்லா தண்ணி குடித்தாலே நல்லா வருது, சூப்பராக வருது.
ஓகே. ஓ, இவ்வளோ இது எத்தனை மாதம் பயிர்ண்ணா இது?
இது தண்ணி
இந்த கரும்பு
இது ஒரு வருஷம் ஆயிடுச்சு சார்.
ஒரு வருஷம் பக்கம் ஆயிடுச்சுங்களா?
ஒரு வருஷம் ஆகுது கரெக்டாக பொங்கலுக்கு.
பொங்கல் வந்தால் தான் ஒரு வருஷம் ஆகுதுங்களா? இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா
பொங்கலுக்கு ஒரு வருஷம் ஆகுது. ஜனவரிக்கே நட்டுருமா, ஜனவரி தீர்ச்சுக்கு ஒரு மாதத்துல 2 மாதத்துல நட்டுருமா.
ஆ ஜனவரி தான் நட்டுறீங்க. ம்.
இல்லை 2 மாதத்துல கூட ஜனவரி மாதத்துலன்னு நட்டுறாங்க, இல்லை போனால் 2 மாதத்துலேயும் நட்டுறாங்க.
ம். Okay okay.
நட்டுட்டு மேலே அப்புறமா நம்ம இது பொங்கலுக்கு வருது, தசரா டைமுக்கு வருது, தீபாவளிக்கு வருது.
ம். இப்போ அங்கே என்ன உடச்சிட்டு இருக்காங்க?
இதெல்லாம் தீபாவளிக்கு வந்துடுது, தசராவுக்கும் வருது.
இப்போ அங்கே என்ன உடச்சிட்டு இருக்காங்க? சவுண்டு கேட்குது.
அதை நெருப்பு வச்சிருக்கிறாங்க. அதே அந்த சாய் இது மழை நாளைக்கு மழை ஏதோ இருக்குதுன்றாங்க.
Okay okay.
அதுக்கு இன்றைக்கி ஆளுங்க வந்தாங்க, கூலி ஆளுங்க எல்லாம் இது உள்ளே இருந்துச்சு எடுத்துட்டு பாரு அப்படியே நெருப்பு வைக்கிறாங்க.
ம்.
இப்போ
உண்மையிலே இவ்வளோ லென்த்து வந்திருக்கு. நான் இது மாதிரி விவசாயத்தை வந்து நான் தமிழ்நாட்டில் எங்கேயும் பார்க்கல. சேலத்தில் கூட.
இல்லை சார், நான் 10 அடி ஹைட்டு வருது சார்.
ஹைட்டு ஓகேண்ணா, ஹைட்டு வருது. ஆனால் இவ்வளோ சூப்பரான கரும்பு குவாலிட்டியாக இவ்வளோ லென்த்து ஒரே ஈவனாக எந்த ஒரு விவசாய நிலத்துலையும் பார்க்கலாம்.
கெணுப்பெல்லாம் நல்லா வருமோ? ஆ ஆ இது இப்போ நீ எங்கே பார்த்தலன்னாக்கா என்ன நான் நிறைய தோட்டங்க இருக்குதோ, ஒரு ஒரு தோட்டத்தில் ஒரு ஒரு மாதிரி இருக்குமோ
உண்மையிலேயே வந்து பயங்கரமாக விவசாயம் பண்ணுறாங்க இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமினே சொல்லலாம்.
சார். முதல்ல வந்து இங்கே 60 ஏக்கரை 70 ஏக்கரை போட்டு தந்தாங்க.
ம். Okay okay.
இந்த வருஷத்துல கம்மி போட்டுருக்காங்க.
Karumbu.
இந்த வருஷத்துல கம்மி, ஒரு வருஷம் 3 வருஷத்தப்போ கம்மி.
ஓ, இதில் ஒரு வெடுப்பு கூட வரல. இது வெடுப்பு இல்லாத கரும்பு தானே, பெங்களூர் கரும்பு.
இது பெங்களூர் இல்லை, இது நம்ம கருப்பு கரும்பு.
ம்
அது பெங்களூர்லன்னா அந்த இது தூஸ் கரும்பு வருது.
ம். இல்லை சேம் இதுதான்.
ஆ ஆ ஆ இதில் எருவு டிஃப்ரெண்ட் எதனா போட்டாலே வடிச்சிடுது கொஞ்சம், அங்கங்கே லைட்டாக வருது.
அது வெடுப்பு வராத கரும்பு. இது வெடுப்பு வரதான் இருக்குது. ம். கொஞ்சம் லைட்டாக வரும், ஏதோ ஒன்று ரெண்டு தான் வரும்.
ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் ஆடல. அது
ஓகே ஓகே.
அதுக்கு பாரு, இப்போ நெருப்பாய்க்கு தகுறாங்க.
ம்.
இன்னும் அங்கே இருக்குது, அது நெடுங்க காமிக்கிறோம்.
ஓகே.
இதை பிச்சு 8 நாள் ஆயிடுச்சுன்னா 8 நாளைக்கு இன்றைக்கி ஆளுங்க வச்சு
ம் ம். இது வந்து லேடிஸ் வராங்களா ஜென்ஸ் அந்த உடைக்கிறதெல்லாம்?
ஜென்ஸு லேடிஸு 2 பேரும் இருக்குவாங்க.
Okay okay. ஒரு நாளைக்கு எவ்வளோ அது எடுக்கிறது?
இங்கே 600 ரூபாய் 500 ரூபாய் கொடுக்கணும்.
ம்.
ஆனால் 8 ஹவர் அவ்வளோதான்.
Okay okay.
8 ஹவருக்கா
8 மணி நேரத்துக்கு 500 ரூபா.
ஆ
லேடிஸ் இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரிங்களா?
யாரானா சரி ஒரே இது, யாரும் இருந்தாலும்னா ஒரே ரேட்டு.
ஆ. ம். இதெல்லாம் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க.
மக்காச்சோளம் பாரு, இப்போ அதை எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ஆ.
இப்போ நெருப்பு வச்சுட்டா.
வெளியே வர போட்டு நெருப்பு வச்சிருவீங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ அங்கே நடு அங்கே எருவு காட்டுறோம்.
சரி சரி, அங்கே அப்புறம் நடுங்க. விவசாயியோட அக்ரி கடை வச்சுருந்தா செம்மையாக சம்பாதிப்பாங்க.
மட்டை கோசம் ஃப்ளாரு
ம்
எல்லாம் பஜ்ஜி எல்லாம் நிறைய எல்லாரும் இது பண்ணுறாங்க.
ம்.
எல்லா எல்லாமே வைக்கிறாங்க.
உண்மையிலே பயங்கரமாக இருக்குண்ணா காய் நிலம்.
இந்த பாக்கு பாருங்க சார், இங்கே வா.
கரும்பு தோட்டம்னா இது மாதிரி வளர்க்கணும். சும்மா கரும்பு போடுறேன் நானும் போடுறேன்னு சொல்லிட்டு.
இல்லை இது தசராக்கா ஃபுல்லாக ஹைட்டாக வந்துடுது.
ம். தசரா தானா பொங்கல் தான் சொல்கிறேங்க நீங்கள்? பொங்கலா இல்லை இது?
இல்லை தசரா வருதல்ல.
ஓ, விநாயகர் சதுர்த்தி சொல்கிறீங்க, அதுக்கு வந்துடும்.
இந்த விநாயகருக்கு இதுக்கு வருதோ இல்லை அப்படின்னா தசராவுக்கு 10ஆம் மாதத்துல தசரா வருது பாரு.
ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க எவ்வளோ ஆழம் நோண்டி இருக்காங்க பாருங்க. இது மாதிரி நோண்டி போகணுன்றீங்க.
நோண்டி போட்டாக்கல கரும்பு நிற்கிறதோ காற்று மழை எதுனா வந்துச்சுன்னா சாஞ்சிடுதுண்ணா பாரு, அங்கே சாஞ்சிக்குது பாரு.
ம் ம். ம். அது மாதிரி சாயாது.
ஆ சாஞ்சிடுது
அவர் சொல்கிற மெத்தேடு, இவங்க பண்ணுகிற மெத்தேடு எல்லாமே இதெல்லாம் வாழைக்கு போடுற மெத்தேடு. எந்த அளவுக்கு ஹைட்டாக வருது கட்ட கட்ட ஓவர் ஹைட்டு.
பாரு. இங்கே வாங்க சார், நல்லா இருக்குதா?
கரும்பு பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது.
ம்
பார்க்குறதே பயமாக வந்துருக்கு.
மாட்டா.
இது வந்து நூக்கல், இதெல்லாம் போட்டு அறுவடை முடிஞ்சது இது.
ஆ ஆ அது இப்போ
ஆ
ம். ஓகே. இது வந்து தக்காளி என்ன வெரைட்டினா அது?
ம்
இது என்ன வெரைட்டி?
பாரம் நாட்டி நாட்டி
ஏ பாரம் பாரம்
நாட்டி
நாட்டி.
இல்லை, அதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல வெரைட்டி.
நாட்டி இல்லை.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்ச்சிங் சீட் போட்டு ஹெவியாக போட்டிருக்காங்க.
அங்கே ஆளுங்க வந்து அப்புறம் ஆளுங்க இருக்கிறாங்க அங்கே.
அதே தான் ஃபுல்லாக தோட்டம் ஏக்கரை கணக்கில் போக மாட்டேங்குது.
அங்கே போகலாம், அங்கே போகலாம். வா, இங்கே எருவு என்ன இருக்குதோ பார்க்கலாம்.
ம்.
இந்த வாங்க சார். மிக்ஸு
இது வந்து மிக்சிங். எதுனா இது பேர் என்ன?
இது
இது பேர் என்ன?
டிஏபி இருக்குது, யூரியா இருக்குது,
இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம்.
அப்புறமா அந்த எல்லாம் மிக்ஸு பாரு.
ம். இது ஊரியா மிக்ஸ் ஆகிருக்குதே இதில்.
இது இது பாரு, இது
ஆ ஆ.
என்ன இந்த எல்லாம் கரும்பு போடுறது பாரு.
இல்லை, இது கரும்புக்கு போடுறதா? இது போடலாமா? ஆ
இந்த இதில் இருக்கிறதுங்கெல்லாம் ரேட்டா பாரு.
ஆ.
இதில் எல்லாம் கரும்பு போடுறது, எல்லாம் மிக்சிங் வரும்.
எல்லாமே கரும்பு போட்டு வச்சுருக்கீங்களா? ஆ.
ஜென்ரேட்டர் எதுக்கு வச்சுக்கிறீங்க?
4 5 எரு
கூழ் தண்ணி கட்டணும்.
அண்ணா
பேர் போட்டுக்கிறாங்க பாரு.
சைஸும் போட்டுருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
ஆ
சிவப்பு கலரில் வருது, அவ்வளோதான். இது
ஆ
என்ன அது எங்க
இது இது என்ன போடுறது?
இது என்ன அது?
ஆ.
டிஏபி இருக்குதோ,
நல்லா ஹிந்திலே இருக்குது.
இது எல்லாம் பொட்டாசு எல்லாமே கலந்துனுங்க. இது பொட்டாசு
எல்லாம் மிக்சிங் பண்ணிக்கிறது.
இது வந்து டிஏபி.
மிக்ஸ்
ஆ
டிஏபி கருப்பு
ನಾವು
ஆ
இது எல்லாமே கலந்து. உனக்கு என்ன வேணுமா? இந்த பாரு, யூரியா யூரியா பொட்டாசு.
ஆ. ஊரியா போடலாமா?
யூரியா பட்டாசு
ஆ. டேய் அப்பா, எங்கேயோ போயினே இருக்குது. தண்ணியெல்லாம் பயங்கரமாக விடுவாங்க நாட்டுங்குது.
ஓ ஃபுல்லாக விடணும்.
ஆ.
இல்லை அந்திக்கு நல்லா இருக்குதுப்பா. என்ன சைஸ் சூப்பராக அதோ அந்த பக்கம் நல்லா வந்துக்குது வருது.
ம். நல்லா லைனாக இருக்குது, சேம் லைன் அப்படியே.
ம்
இப்போ தான் இது சுவாகி எடுத்துருப்பாங்க நாட்டுங்குது.
சாக அந்த பக்கம் இப்போ எடுத்துட்டு வந்திருந்தோம்.
ம்.
இது நீ அன்னைக்கு ஃபோன் போட்ட பாருண்ணா, அன்னைக்கே இது எடுத்து போட்டாங்கம்மா.
ஆமாம், இது மாற்றிட்டாங்க போட்டு.
ஓ மாற்று எருவு போட்டோம், மாற்றி இருக்குது.
ஆ. என்ன இவ்வளோ ஆழம் நோண்டி போட்டிருக்காங்க? ஆளுங்க எத்தனை பேர் வராங்க இதுக்கு?
ஆளுங்க நிறைய பேர் வர்றாங்க.
ஆ
இப்போ எல்லாம் கம்மி ஆகிட்டாங்க ஆளுங்க.
ஆ.
வா அங்கே போகலாம், வா அந்த பக்கம் போகலாம்.
நம்மளதெல்லாம் மிஷின் தானே, அதெல்லாம் எங்கே காலில் போகிறது? ஆளுங்க வரமாட்டேங்கிறாங்களே.
ஏன் போயினே இருக்குது ஏக்கரா கணக்கில்?
ஓ, இது 1.75 ஏக்கரா இருக்கிறது இது.
டேய் அப்பா, டேய் அப்பா, இந்த பக்கம் ஒன்று போட்டிருக்காங்க, இந்த பக்கம் போட்டிருக்கிறாங்க. எந்த நேரத்தை தான்ப்பா.
போன வருஷம் இதெல்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சு.
ஆ,
இது ஒன்றும் கேப்பே இல்லை.
இந்த வருஷம் குறைச்சிட்டாங்க. ஆ, டேய் அப்பா, போயினே இருக்குது ஒன்றும். எங்கே பார்த்தாலும் கரும்பு தோட்டமாக தான் இருக்குது.
சார், முதல்ல
ஆ
6-5 ஏக்கரா 7 ஏக்கரா ஃபுல்லாக போடுத்தா இந்த வாட்டி கம்மி போடுறாங்க.
ஆ, இந்த வாட்டி எதனால் கம்மியாக போட்டிருக்காங்க?
அதே ஒரு வாட்டி ரெண்டு பஞ்சு ரேட்டு கம்மி போயிடுச்சு, அதுக்கு லாஸ் வருதுன்னு சொல்லிட்டு அப்புறமா இது பண்ணிட்டாங்க.
ஆ ம், போய் போகிறாங்க சுற்றின்னு.
இந்த தர இல்லை, இதில் போதும் இருக்குது. இந்த கரியெல்லாம் எடுக்கணும்.
ஆ
இந்த கரியெல்லாம் எடுத்துட்டோம்.
ஆ
எனக்கு பாரு, இதே ஒரு மாதிரி கரும்பு. இந்த கரும்பு இவ்வளோ சைஸு வருது, இது இவ்வளோ சைஸ் வருது அது.
ம், அதான் அந்த சைஸு. ஒழுங்கா கடல போகிற மண்
பாரு, இதெல்லாம் மண்ணு போடணும்.
அப்படியே ஓட்டு போயிட்டு இருக்கிறாங்க அதை மேலோட்டமாக.
ஆ ஆ இதெல்லாம் போட்டாலேன்னா நல்லா வளருது.
ஆ
இல்லை போனால் இப்படி. ஆனால் இன்னொரு வாட்டி பிச்சையில் இடியா பிடிச்சால சூப்பராக தெரியுமோ
ஆ சரி.
பாரு. இப்போ இங்கே இப்படி இப்படியே எவ்வளோ போதும். இது பாரு, சால் போடல.
ம், இது ஃபஸ்ட்டு போட்டது இது.
இது ஃபஸ்ட்டு போட்டோம், இப்போ ரெண்டோ வாட்டி போடணும்.
ம் ம்,
ரெண்டோ வாட்டி போட்டாக்கல நமக்கு இதாகும்.
இது ஃபஸ்ட்டு போட்டது, இது ரெண்டாவது டைம் போட்டது.
அந்த பக்கம் பாரு, இப்போ அப்படி போகலாம்.
எங்கெங்கேயோ கூப்பிட்டு போகிறீங்க, ஏதோ பாரஸ்ட் கூட கூட்டின்னு போகிற மாதிரி.
இதெல்லாம் இதன்னா
ம், தோட்டம் கட்டுறதுக்கே ஒரு நாள் ஆக மாட்டேங்குது தண்ணி.
தண்ணியா ரெண்டா மூணு ஆகுதோ தண்ணி போடணும்.
ஓஹோ, தண்ணியெலாம் நல்லா போர் தண்ணி வசதியெல்லாம் இருக்குண்ணா.
ஓ, இருக்குது, போர் தண்ணி இருக்குது, அதுவும் இருக்குது, இது இருக்குது, ரெண்டும் இருக்குது.
இங்கே பக்கத்தில் ஆறு போகிறதுனால. ஆ
இது இப்போ நாளைக்கே போடணும்.
ம்.
எரு பாரு, நாளைக்கு
ஆ
இந்த பக்கம் போடணும் எருவு. எப்படியா இந்த பக்கம் போடணும், அப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டும் ஒரு இதுக்கும் டபுள் போடணும்.
ஆ ஆ டபுள் சைடு போடணும்.
ஆ, டபுள் சைட் போட்டுட்டோம்.
ஆ
அப்புறமா மம்முட்டி எடுத்து அந்துக்கு இந்துக்கு போடணும். பாரு, அங்கே போட்டு இருக்கு பாரு, அந்த பக்கம் பாரு,
ஓகே ஓகே. ஆ
அப்படி போடணும்.
ஏ அவ்வளோ ஆளும் இது நோண்டி ஒவ்வொரு லைன் நோண்டுறதுக்கு எவ்வளோ நேரம் பண்ணுறாங்கண்ணா?
ஒரு லோனுக்கு வந்து 80 ரூபாய் 70 ரூபாய் ஆகுது ஒரு லோனுக்கு.
ஒரு லைனுக்கு அமௌண்ட் அவ்வளோதான்.
அண்ணாக்கு நிறைய இப்போ இதுக்கு 30,000 வருதோ, நான்
நான் டோட்டல் கொடுத்துருக்குறது,
ஆ
25,000 30,000 ஆகுதோ இந்த
ஆ
நான் 25,000 டோட்டல் கொடுத்துருக்குறது,
லாஸ்ட் இது போட்டுருப்பாரு.
ஆ ஓ விட்டுங்க மொத்தமாக போட்டு
25,000 ரூபாய்.
ஆ
கொடுக்குறான்னு சொல்லிட்டு
ஆ, இங்கே போட்டு
ஆ
அவங்களே போட்டுடுறாங்க.
இங்கே போட்டு
அதுக்கு சரின்னு சொல்லிட்டு
ஆ ஆ ஆ
1 லட்சம் வந்துக்குது எனக்கு தெலுங்கு இப்போ 1 லட்சம் வந்துக்குது
ಖರ್ಚು நிறைய வருது.
ம் செலவு மட்டும்.
இப்போ மாத்து தெலுங்கு.
ஹைட்டாக வளையுது அப்போது
ஆ
இப்போ இன்னும் போதும், இன்னும் ஹைட் போயிடுது.
பிடிச்சால இன்னும் ஹைட்டு வந்துடுது. இன்னும் ஒரு மாதத்துக்கெல்லாம் போயிடுது.
ஆ
இப்போ எரு வேற எல்லாம் போடுறோமல்ல, கறி எடுத்துட்டோமல்ல இன்னொரு
பயங்கரமாக இருக்குது. ம் அதான் எருவுன்றது என்ன? எருவுன்றீங்க என்ன? என்ன எருவு?
அதே அதே மூட்டை மூட்டை எருவு
எது மாதிரி எருவு சொல்லுங்கள் நீங்கள்.
எல்லாம் எழுதி கொடுக்குற பார்த்தா இது எழுதி இருக்கிற எல்லாம் பேருன்னு சொல்கிறோம்.
ஆ ஆ என்னென்ன எருவு அது?
DAP
DAP 20-20 யூரியா
ஆ urea போடக்கூடாதா?
யூரியா போடும்.
போடுவா.
யூரியா வெள்ளை கலரில் வருது,
ஆ, அது போடணும்.
ம், அது
மிக்ஸ்
போட்டால் வெடிச்சுதுன்றாங்களே.
யார் இப்போ இதற்கெல்லாம் நான் 5 மூட்டை போட்டுக்கோ
இல்லை, அது மிக்ஸ் பண்ணணும். இது என்ன
ஆ
எல்லாம் மிக்சிங்கு.
தெரியுமா, மிக்ஸ் பண்ணாலே சீக்கிரமாக எடுத்து கொடுக்குது.
ஆ
அது லேட்டாக
ம்
ம்,
பெரிய எருவு இருந்தது பாரு, அது கொஞ்சம் லேட்டாக எடுக்குது.
ஆ ஆ
எத்தனை எத்தனை போட்டுக்கிற நீ?
இது சீக்கிரமாக எடுக்குமா?
நான் இது அந்த இதில் வந்து ஒரு இந்த இது விட்டு கால் வச்சு இது மாதிரி வரும்.
ஒரு எக்கரா போட்டுக்கிறியா?
ஒரு 40 சென்ட் வருமா?
40, 40 சென்ட் வரும்.
40 சென்ட் வருமா?
ஒரு 10 மூட்டை போடணும்.
நான் கௌரி இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு கரும்பு இதில் வெடுப்பு வரும்.
ஆ ஆ ஆ
நாங்கள் அதுதான் போடுவோம் எங்கள் ஏரியாவில். தெரியாமல் இது போட்டோம் அந்த வருஷம்.
ம்
இது இவ்வளோ தான் இருக்குது. இது இவ்வளோ தான் வருது.
ம்,
இவ்வளோ கணக்கு தான் வருது. லென்த்து வர மாட்டேங்குது.
இப்போ கறி எடுத்துட்டியா?
அது எடுத்துச்சு, லென்த்து வரலையே. எதாவது எடுத்தாலும் லென்த்து வர மாட்டேங்குது.
அதான் நீ இப்போ எரு போடணும்,
ம்
போட்டாக்க வரும்.
போட்டுட்டு இப்படி எடுக்கணும்.
ம் மிஷினுன்னா இது போடுறதுண்ணா, கால் போடுறது, எடுக்கிறதுக்கெல்லாம் இல்லை.
இப்போ மிஷின் இருக்குதா உங்களுக்கு கிட்ட? அது எல்லாம் இப்படி உள்ளே போடுற ஆகுறதில்ல மிஷினில்.
அது நிறைய பேர் ஆனால் இது உடஞ்சி கரும்பு உடையும்.
அப்படியா?
சின்ன மிஷினை பார்த்து வாங்கி போட்டு இவ்வளோ தான் எடுத்து போடும், இவ்வளோ எடுத்து போடும்.
ஆ, இப்போ தான் எடுக்கணும்.
இந்த லெவலில் போடாது,
அப்படி தான் போடணும். இப்போ இல்லாமட்டா கரும்பு நிப்பாட்ட ஆரம்பி.
இப்போ போட்டாக்கே நின்றுது இல்லைம்மா, சாஞ்சதெல்லாம்.
இப்போ தண்ணியெல்லாம் நிறையா இருக்குதா சார் உங்களுக்கு?
இந்த லெவலுக்கு. தண்ணி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் ஓடும்.
ஒரு மணி நேரம் ஓடும், அவ்வளோதான்.
அப்புறமா
அவ்வளோதான். போரெல்லாம் அந்த ஏரியாவில் அதிகமாக போட மாட்டாங்க.
அப்புறமா
கிணத்துல என்ன ஊறுதோ அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஓ, தண்ணி இருக்குண்ணா.
தண்ணி ಬೇಜಾನು.
தண்ணி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போர் போட்டு வச்சுருப்பாங்க.
ತಣ್ಣೆಲ್ಲ
தண்ணியெல்லாம் நிறைய பாரு, அங்கே விட்டுட்டல.
ನೆರ ಹಂಗೆ ಬಿಟ್ಟುಡಕದಿ.
ஒன்று ஒன்று பாஞ்சு ஒன்று பாஞ்சு அப்படியே அப்படியே வரதாக்குறது. நீங்கள் நைட்ல ஆகல, காலையில் ஆகல விட்டுட்டால.
ஒரு இடத்துல விட்டா மொத்தமாக பாஞ்சிட மாட்டேங்குது.
ஓ, பாஞ்சிடுதோ.
இது ஒரு மெத்தடு சொன்ன மாதிரி.
ஆ, இப்போ இதுக்கு வருதா, இது போகுதா, அது திருப்பி அப்படி பின்னாடி ரிட்டர்ன் வந்து திருப்பி இதற்கு வருதோ, இதுக்கு பாஞ்சிட்டு அதுக்கு போகுதோ.
இங்கே பாருங்க. ஆ ம் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல கூட கட்டுறல, மொத்தமாக எடுத்து விட்றது தான்.
இல்லை இல்லை. ஆ ஆ
ஒரு கைனு மொத்தமாக பாயிற மாதிரி.
ஆ ஆ.
எல்லாம் ஒரு டெக்னிக்கலு. எல்லாம் லைனாக கட்டி வச்சுருக்காங்களா? பயங்கரமாக இருக்குது.
ரஜனா ராப்பா, ஏமா டிவியில் ராவலான்ட்டா வா வா. రా ఇస్తాను, మైక్ ఇస్తాను రా.
ஆ கொடுங்க, ஒரு கடை நான் கொடுங்க. இது என்ன வெரைட்டி போட்டிருக்கீங்கன்னா தக்காளி?
சாஹோ.
ஆ சாகோ.
சாஹோ.
Okay okay.
எங்க போடுறது?
எவ்வளோ ஏக்கரா போட்டிருக்கீங்கண்ணா?
1.5 ஏக்கரை.
ஓகே. இது மல்சிங் சீட் போட்டு தான் போட்டிருக்கீங்க.
ம் அட்ல தள்ளி.
ரேட் வருமாண்ணா? வருஷம் வருஷம் ரேட் வரதே போதும். வருஷம் வருமா ரேட்டு?
என்ன சொல்ல ஆகுறது இல்லை அது. அதெல்லாம் நம்ம ரேட் வர்றது நம்ம இப்போ ஏறி இருக்குதா?
ம் இப்போ ரேட்டு ஏறிக்குதுன்றாங்க. ம் அதுக்குள்ளே வந்துருமா உங்களுக்கு காய்?
ஆ, எங்கே வரும் இன்னும்?
இன்னொரு மாதம் போகணும் சார்.
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் தொடர்ந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் ரேட் விற்றுச்சுன்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும்.
ஆ, ஒரு மாதம். ஓகே ஆகும் இல்லைன்னா ஆ
இந்த வருஷம் தொடர்ந்து விற்கணும்.
என்ன பண்ண, அதெல்லாம் நாம் சொல்ல முடியாது ரேட்டெல்லாம்.
ம் தக்காளி வரத்து அதிகமாக இருந்துச்சுன்னா குறையும்.
ஆ, அதுக்கு வந்துச்சா ஏறி
இல்லைன்னா இப்போ வந்து கம்மியாக தானே இருக்குது எல்லா இடத்துலையும்.
வேறு பக்கம் மழை அடிச்சிருக்கோ போயிருக்கோ வேறு பக்கம் பார்சல்.
பெங்களூர் மழை அதிகமாக பெஞ்சிருக்கு.
இல்லை இல்லை, வேறு பக்கமெல்லாம்.
பெங்களூர்ல இல்லைண்ணா மலையில.
மழை அதிகமாக ம் ம்
பெங்களூரு கம்மினே, வேறு பக்கம் இல்லை, உத்தர கர்நாடகா,
உத்தர கர்நாடகா நிறைய பேர் அடிச்சுக்குது.
ம்
குஜராத்து அதெல்லாம் நிறையா மழையெல்லாம்.
அங்கே தக்காளியெல்லாம் முடிஞ்சுது.
அந்த பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் கொண்டு வர்றாரு சார். அது இப்போ இங்கேருந்து அங்கே போகுதார்.
அதான் இங்கேருந்து அங்கே போகுது. அதனால் இங்கே பெங்களூருக்கு போயிட்டு இப்போ பெங்களூர்லேருந்து இப்போ அங்கே போகுது.
ஆ, அதுக்கு
அப்போ ரேட்டு வரும் உங்களுக்கு. நீங்கள் பெங்களூர் சைடு சேல் பண்ணுறீங்களா ஒசூருங்களா?
எங்கே ஒசூர் ஒசூர்.
ஒசூரில் சேல் பண்ணால் பெங்களூர் தான் போகும்.
இல்லை இல்லை, இது கேரளா.
ம் Okay okay. எத்தனை மாதம் வரைக்கும் இருக்கலாம்ண்ணா இது நீங்கள் போட்டிருக்குது?
நான் இது 2.5 மாதம் போடுறது.
ஒரு 2.5 மாதம் அவ்வளோதான் இருக்க முடியும்.
ஆ ஆ, 80 நாள், 75 நாள், 80 நாள்.
80 நாள் இருக்கலாம், அதுக்கு மேலே இல்லை.
இல்லைம்மா, 3 மாதம் இருக்குது.
Okay okay. அது கரும்பு தோட்டம் உங்களுதா?
இதான் இது
இது மட்டும்?
இல்லை இல்லை, வேறு யார்.
இது மட்டும் உங்களுது. இது நீங்கள் தக்காளி மட்டும் தான் போட்டுறீங்களா?
ஆ, தக்காளி.
தக்காளி, கொத்தமல்லி, ಆಮೇಲೆ கேரட், பீட்ரூட் எல்லாம் போடுறாங்க.
ம் எல்லாமே. எத்தனை ஏக்கரா வச்சுருக்கீங்கண்ணா?
ஒரு 5 ஏக்கரா இருக்கு.
Okay okay. அதான் பம்ப் செட்டு, கரண்ட் மோட்டர் தான் எல்லாம்.
போர் போர்.
தண்ணி வசதி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்குது.
ஓகே ஓகே, சரிங்கண்ணா. ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஓகே ஓகே ஓகே, நன்றி, thank you. பார்க்கலாம் வாங்க மீதி.
ஏப்பா தானியத்துக்கு.
ఓ తగిలేసుకొని పోతా ఉన్నాను నేను.
ஆ.